பொதுவாகவே பூக்கள் அப்படின்னாவே எல்லா பெண்களுக்கும் பிடிக்கும். அதுலேயும் ஒரு படி மேலே தாண்டி பூக்கள் மேலே எல்பிக்கு ரொம்ப பைத்தியமா. எந்த பூவாக இருந்தாலும் சரிதான், லட்சுமி பிரியாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. ஸோ அதனால தான் எல்பி டெய்லி எல்லா நாளுமே எல்லா பூக்களையும் பார்த்து இந்த மாதிரி பாடுவாங்களாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அழகில் பூத்து நீ குலுங்கினாய், வண்ண வண்ண இதழ்களை எல்லாம் எங்கே நீ வாங்கினாய். பூவ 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 பூவே, பூவ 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 பூவே, பூவ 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 பூவே, பூவ பூவ பூவே. வண்ணங்களோடு மலருகிறாய், வாசனையோடு வாழுகிறாய், பறித்திடும் பொழுதிலும் சிரிக்கின்றாய். பூவே சிறு பூவே, உன்னை போல் வாழ்ந்திடும் வாழ்க்கையே வேண்டுமே. நீ ஓர் நாள் உலகில் உலகையாளும் ராணி, நீதானே என்றும் எனக்கு நல்ல தோழி. பூவே எந்தன் கூந்தலில் உன்னை நான் சூடிட தனதீம் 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 தனநானா. பூவ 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 பூவே, பூவ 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 பூவே, பூவ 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 பூவே, பூவ பூவ பூவே. பூவே எந்தன் கூந்தலில் உன்னை நான் சூடிட என்ன விலை நீ என்னிடம் கேட்பாயோ.
அப்புறம் என்ன, எல்பிக்கு ஒரு கூட பூ பார்சல்.